நினைவில் கொள், வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது ஓர் யாத்திரை. அந்த யாத்திரையில் உறுதியும் உழைப்பும் தான் உன் ஆயுதங்கள். தோல்வி என்பது வழிமாற்றம் மட்டுமே, நிறுத்தம் அல்ல. நீ தொழிலிலும் உறவிலும் மனச்சஞ்சலத்திலும் சமம் கற்றுக்கொண்டால் நீ சிவன் போல நிலைத்திருக்கிறாய். கருணையை உன்னுள் வளர்த்துக்கொள். பிறர் உண்டாக்கும் வலியையும் துன்பத்தையும் வெறுக்க வேண்டாம். அதற்கு பதிலாக மன்னிப்பை வழங்கு. மன்னிப்பு என்பது பலவீனமல்ல, அது ஒரு உயர்ந்த தெய்வீக சக்தி. யாரோ உன்னை காயப்படுத்தினால் அவர்கள் அறியாமல் தங்களையே குறைத்துக் கொள்கிறார்கள். நீயோ பெருமை அடைகிறாய். உன் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் விதையாகும். நீ நல்லதை நினைத்தால் அதுவே வளர்ந்து நன்மையைத் தரும். தீய சிந்தனைகளால் உன் வாழ்வை நச்சாக்க வேண்டாம். உன் இதயம் கருணையுடன் இருந்தால் நான் அதிலிருந்து திகழ்வேன். தர்மத்தை காப்பவன் எந்த நெருக்கடியிலும் வீழாது. நீயும் அந்த வழியில் நடந்தால் பிரபஞ்சமே உனக்காக பணிந்து வழி திறக்கும். நீதியின் பாதை சில நேரம் முட்கள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அதன் முடிவில் மலர்ந்த புன்னகை உண்டு. வெற்றியடைந்தபின் தாழ்மையை காப்பாற்று. தாழ்மை இல்லாத வெற்றி புயலின் புகழ் போல் மங்கிவிடும். அமைதி மற்றும் தாழ்மை கொண்ட மனம், அதுவே சிவபெருமானின் மனம். அதுதான் சிவமனம் எனப்படும். பிள்ளையே, நீ சிந்திக்கும்போது உன் சுவாசமும் என் நாமமும் ஒன்றாக அமையட்டும். ஓம் நம சிவாய எனும் ஒலியில் உன் மனம் குளிரட்டும். மனம் குளிர்ச்சியடைந்தால் உடல் வலிமையும் ஆன்மா உறுதியும் உண்டாகும். அந்த நம்பிக்கை உன்னை எல்லா துன்பங்களிலும் காப்பாற்றும் ஒரு கவசமாகும். நினைவு, தியானம், சமநிலை இவை மூன்றும் உன் பாதையில் விளக்குகள். அவை எங்கும் உன்னுடன் ஒளிரட்டும். பொறுமை உன்னுள் பெருகட்டும். மூடப்பட்ட கதவுகள் எப்போதும் மூடாயிராது. அவை உனக்கான சரியான நேரத்தை காத்திருக்கின்றன. நீ வாழ்வில் ஒவ்வொரு நாளும் சிறிய நன்மைகளை செய். ஒரு இனிய வார்த்தை, ஒரு கருணை முகம், இவை உலகத்தை மாற்றும். நீ ஒரு சிரிப்பு கொடுத்தால் நான் ஒருவரின் இதயத்தில் ஒளியாக இருக்கிறேன். உலகத்தை ஒளிபோல் பார்த்து வாழு. எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை வழங்கு. உன் புண்ணியம் தாமதமாக வரலாம், ஆனால் அது வராமல் இருக்கும் நாளில்லை. நம்பிக்கையுடன், சாந்தியுடன், பொறுமையாக இரு. நான் உன்னோடு இருப்பேன். ஓம் நம சிவாய. நீ எழு, வாழ்க்கை ஒளிரட்டும். உன் உள்ளத்தில் என் அருள் நிரம்பட்டும்.